அர்ஜுன், பாட்டி வந்திருக்காங்க.
பவி,
யார் நீங்க?
நான் ரமாதேவி, தேவி மசாலா கம்பெனியோட ஃபவுண்டர்.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
இது என் பேத்தி தான். இவளை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? முதல்ல லாக்அப்ல இருந்து வெளியே விடுங்க.
மேடம், டென்ஷன் ஆகாதீங்க. உங்க பேத்தியை தான் ஒருத்தரை தள்ளி விட்டு கொலை பண்ணிருக்கிறதா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
பவி,
இவங்க கொலை பண்ணதா சொன்ன பையனை காணோன்னு சொல்லி இதோ அவங்க அப்பா வந்து நிக்கிறாரு. சோ நாங்க ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். அதனால தான் உங்க பேத்தியை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. உங்க பேத்தி ஒருத்தர் சொல்றத வச்சுதான் நாங்க எங்க இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்க போறோம். அதுவும் இல்லாம இவங்க தள்ளி விட்டேன்னு சொன்ன பையனோட பாடியும் இன்னும் கிடைக்கவே இல்லை.
என்னம்மா பவி இதெல்லாம்? என்ன நடந்தது? நீ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. என்னால இப்போதைக்கு அத மட்டும்தான் சொல்ல முடியும்.
மேடம், அவங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டதுனால நாங்க எஃப்ஐஆர் போட்டுட்டோம். இப்ப இந்த மிஸ்ஸிங் கேஸையும் விசாரிக்க வேண்டியிருக்கு. அதனால நீங்க எதா இருந்தாலும் லீகலா மூவ் பண்ணிக்கோங்க. உங்க பேத்திய ரிமாண்ட் பண்ணி நாங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிடுறோம். வேணும்னா நீங்க லாயரை வச்சு பெயிலுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஸ்டேஷன்ல வந்து எங்களுக்கு எந்த ட்ரபிளும் பண்ணாதீங்க மேடம்.
என் புள்ளைய தள்ளி விட்டு கொன்னிருக்கேன்னு இந்த பொண்ணு சொல்லுது. எனக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? எனக்கு என் பையன் வேணும், எனக்கு என் பையன் வேணும்.
இப்பதான் அந்த மலையில சர்ச்சிங் ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் நிதானமா இருங்க. எங்க வேலையை எங்களை செய்ய விடுங்க. எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வந்து நின்று எங்க வேலையை கெடுக்காதீங்க. ப்ளீஸ் எல்லாரும் கிளம்புங்க. கான்ஸ்டபிள், எல்லாரையும் வெளியே அனுப்பு.
Okay madam.
என் பையன் யாருக்கு எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான். அவனை அநியாயமா தள்ளி விட்டு கொன்னுட்டியே, நீ நல்லாவே இருக்க மாட்ட. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சு, நான் வயிறு அடிச்சு சாபம் விடுறேன். நீயும் சரி, உன் குடும்பமும் சரி, நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருவீங்க.